இரும்பை ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி ஆலயத்தினுடைய பெருமைக்குரிய சிவஸ்ரீ கணேச சிவாச்சாரியார் சுவாமிகள் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்.
ஓம் ஸ்ரீ பாலாலயம். இன்னைக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. வந்து இரும்பையில் வந்து முதல்ல பாலா திரிபுர சுந்தரி அம்பாள் உத்தரவு கொடுத்து அங்கே வந்து அம்பாள் கோவில் அமைச்சிருக்கோம். அம்பாள் உத்தரவு கொடுத்த உடனே என்னுடைய குருநாதர் திருக்கோலக்கா ராமநாத சிவாச்சாரியார் அவர்கிட்ட தான் முதல்ல உபதேசம் வாங்கிட்டு நான் போய் ஆற்றுல வந்து ஒரு சிலா விக்கிரகமாக சின்னதாக ஒரு 11 அங்கலத்தில் அம்பாளை வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தேன். அப்படின்ற பண்ணிட்டு இருக்க சமயத்தில் ஒரு நாள் அம்பாள் வந்து சொப்னத்தில் வந்து நீ எனக்கு கோவில் கட்டு அப்படின்னு ஒரு உத்தரவாச்சு. நான் அண்ணா போய் கேட்டேன், என்னென்ன அம்பாள் இது மாதிரி உத்தரவு கொடுக்குறாங்க, என்ன பண்ணுறது? அம்பாள் உத்தரவு கொடுத்தார்ல போய் கட்டு போ அப்படின்ட்டார். என்னென்ன அப்படின்னா, நான் வந்து 2 நாளில் நான் வரேன், இடம் பார்க்கலாம் போ அப்படின்னேன். இடம் பார்க்குற உடனே நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்து வரும்போது ஒரு இடம், அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காடு மாதிரி இருந்தது. அதில் நடுவில் ஒரே ஒரு வேப்பச்செடி. அண்ணா அந்த இடத்த பார்த்துட்டு இங்கே அம்பாவை கட்டு, போ 2 செங்கல் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணி கையில் கொடுத்தாரு. அண்ணா ஸ்தாபதி என்னோட வேலையை ஆரம்பிச்சோம். எதுவுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லும்போது அண்ணா கூட அப்படியே வண்டியில் போயிட்டே இருக்கும்போது ஆடி மாதம் பூமி பூஜை போடு, தை மாதம் கும்பாபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு. அதே மாதிரி அண்ணா சொன்ன மாதிரி தைப்பூசம் அம்பாளுக்கு கும்பாபிஷேகம் ஆகிட்டு பௌர்ணமி அன்னைக்கு வந்தாங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த நிகழ்ச்சியை வந்து செல்வரத்ன தீட்சிதர் வந்து என்னை கூப்பிட்டார். எனக்கு வந்து ஏன்னா வந்து நான் வந்து பாண்டிச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலுடைய பிரதான குருக்கள், அம்பாள் உத்தரவாகி தான் அந்த கோவில் கட்டியிருக்கேன். அங்கே இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஸ்ரீவித்யா உபாசகர் மட்டும்தான் உள்ளே போய் அம்பாளை தரிசனம் பண்ண முடியும், எல்லாரும் போக முடியாது. இது ஏன் இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அண்ணா சொன்ன வார்த்தை அன்னைக்கு பாலாவை பொறுத்தவரையிலும் நம்மளால் எதுவும் செய்ய முடியாது. இப்போ செல்வரத்ன தீட்சிதர் கூட இந்த மாதிரி ஒரு விழா பண்ணியிருக்கார் அப்படின்னாக்கா உள்ள இருந்து அவர் சொல்றார், அதனால தான் அவர் செய்கிறார். இல்லைன்னா அவரால் இதை செய்ய முடியாது. அவர் கையில் கோடி இருந்தாலும் சரி, பெரிய பெரிய எப்படி சொல்றது, பெரிய பெரிய பதவியில் உள்ள அவர் கையில் இருந்தால் கூட எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட பாலா தான். பாலாவை அதாவது ஸ்ரீவித்யன்றது ஒரு பெரிய கடல்னு சொல்லலாம், இமயமலைன்னு சொல்லலாம். அதை நம்ம போய் அடையணும் அப்படின்னா முதல்ல நம்ம போய் அடைய வேண்டியது பாலாவுடைய திருவடி. பாலா திருவடியை பிடித்தாலே போக முடியுமே தவிர்த்து பாலா திருவடியை தொடாம ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது. ரெண்டாவது, நம்ம இஷ்டத்தை எதுவுமே பண்ண முடியாது. அதே மாதிரி அம்மா நான் உனக்கு இதை செய்யறேன் அதை செய்வேன், நீ யாரா எனக்கு செய்யறதுக்கு?
நீ எனக்கு சொல்லாத, நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு இருக்கார். ரெண்டாவது இன்னொன்று கேட்டிங்கன்னா, பெரியவாள்லாம் நிறைய வந்திருக்கா, அண்ணா வந்தார், சுவாமிகள்லாம் வந்திருக்கா. சித்தர் அப்படின்ட்டு சொல்றதுக்குரிய வார்த்தைக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு காரணமே பாலா தான். பாலா இல்லைன்னா அவெல்லாம் அந்த வார்த்தை பெற முடியாது. ஆனால் இது வந்து பாலான்றது வந்து இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வியாபிக்க ஆரம்பிச்சிட்டா. நான் வரேன் பார், ஒரு புயல் வேகத்தில் வந்துட்டு இருக்கா இப்போ எல்லா இடத்துலையும், எல்லா இடத்துலையும் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா, ஏன்னா இப்போ குழந்தைய போய் இப்போ அண்ணா சொன்னார் பாலா லீலா வினோதினி மகான்ட்டு, அந்த குழந்தை பண்ண இப்போ வேலையெல்லாம் பாருங்க, எல்லாம் அவன் மாட்டுக்கு எடுத்து வைக்கிறா, அவளுக்கு அவளே பண்ணிக்கிறா எல்லாத்தையும், அவள் ரூபத்தில் அவளே எல்லாத்தையும் பண்ணிக்கிறான். இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, பாலா வந்து சொல்லாலேயோ கண்ணால் பார்த்தோ நம்ம அதை அவ்வளோ சீக்கிரம் உணர முடியாது. நம்ம அனுபவத்தில் தான் அவளை உணர முடியும். இப்போ எனக்கே ஒரு ஆச்சரியம், அவர் வந்த உடனே சொன்னார், அன்றைக்கி வந்தார், எனக்கு ஒரு என்னுடைய மொபைலில் அனுப்பிச்சார், சுப்பிரபாதத்தில் அனுப்பிச்சார். ஏன்னா நான் வந்து சீடியாக போடுறேன், சீடி வெளியிடனா நீங்கள் தான் வரணும் அப்படின்னார். நான் பாலா இருக்க வேறு யாருக்கும் அந்த இடத்துல இடம் கிடையாது அப்படின்னேன். இல்லை இல்லை, நம்ம வந்து அவளை பற்றி சொல்லணும் இல்லையா, அவள் வந்து அவளை நேரம் சொல்ல மாட்டா இல்லையா அப்படின்னார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து எப்படி சொல்கிறது, இப்போ நான் என்னுடைய நிலை என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, என்னுடைய வாழ்க்கை முழுசாக நான் பாலாட்ட கொடுத்துருக்கேன். பிள்ளையார் வந்து எனக்கு பாலாவை காமிச்சார். இங்கே நடராஜாவை அப்பா மூலிமா வந்து அவருக்கு பாலாவை காமிச்சிருக்கேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் எனக்கு இது மாதிரிலாம் பேசி பழக்கம் இல்லை. ஏன்னா என்னை பொறுத்தவரை எல்லாமே பாலா தான், பாலா பாலா தான், என்ன வேறு எதுவுமே தெரியாது. அதேமாரி அதனால தான் இன்றைக்கி அவருடைய சுதர்சனாபிஷேக பத்திரிகை கொண்டு வந்து இங்கே கொடுக்கணும். அது எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. எனக்கு நடராஜா ஆத்மார்த்த மூர்த்தி தான் எனக்கு. இருந்தாலும் அவர் சன்னதியில் வந்து இதை கொடுக்கணுன்றது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அதனால் இந்த நிகழ்ச்சி வந்ததுக்கு நான் தான் வந்து செல்வரத்னம் அவர்களுக்கு நன்றியை சொல்லணும். அதனால் வந்து கலியுகத்தில் வந்து நான் வந்து ஊர்ஜிதமாக சொல்லுவேன், எல்லா சுவாமியும் எல்லாம் செய்யும், நான் இல்லைன்னு சொல்ல. பாலா கிட்ட கேளுங்க, அவ இல்லைன்னு சொல்லவே மாட்டா, கண்டிப்பாக செய்யும். நன்றி, நமஸ்காரம்.